சென்னை வேப்பேரியில் இயங்கி வரும் குரு ஸ்ரீ சக்தி விஜய் ஜெயின் மகளிர் கல்லூரி சார்பில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவாக நாட்டு நலப்பணித்திட்ட சிறப்பு முகாமின் 7ஆம் நாள் நிறைவு விழா திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருவொற்றியூர் மீனவ அணி மாநில துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான கே.பி. சங்கர், திருவொற்றியூர் 1வது மண்டல குழு தலைவரும் கிழக்கு பகுதி செயலாளருமான திமு தனியரசு, மாநகர நூலக ஆணைக்குழு தலைவரும் எழுத்தாளருமான கவிஞர் எஸ். மனுஷ்யபுத்திரன், மண்டலம் 1 மண்டல அலுவலர் நவேந்திரன், துணை வன பாதுகாவலர் ஈரா கௌதம் IFS, இந்தியா வருவாய் மற்றும் நிதி அமைச்சகத்தின் வருவாய் வரித்துறையின் ஆணையர் we. Nandakumar IRS, நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் சென்னை பல்கலைக்கழகம் டாக்டர் வனிதா அகர்வால், கல்லூரி முதல்வர் டாக்டர் எம்.கே. மாலதி, தாளாளர் மற்றும் செயலாளருமான டாக்டர் கௌதம் வைட் ஆகியோர் கலந்து கொண்டனர். நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் ஜே. ஹெலன் முகாம் அறிக்கை வாசித்தார். இதில் திருவொற்றியூர் மாங்காடு எல்லப்ப செட்டியார் மண்டபம், சடையங்குப்பம், பாட்டை அன்பாலயா பள்ளி, திருச்சினாங்குப்பம் ஆகிய இடங்களில் நடைபெற முகாம் நிகழ்வுகளில் மற்றும் போட்டிகளில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகள், பள்ளி குழந்தைகள், மாநகராட்சி அதிகாரிகள், பணியாளர்கள், வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. நாட்டு நலப்பணித்திட்ட கல்லூரி செயலாளர் மாணவி காயத்ரி நன்றி உரை கூறியதும், மாணவி நாட்டு நலப்பணித்திட்ட கல்லூரி உறுப்பினர் வினிதா நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கியதும் குறிப்பிடத்தக்கது.